மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே ஊடகவியலாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சார். திரைப்படத்துறையில் ரெண்டு திரைப்படங்கள் வெளியிடப்பட்டு ஒன்று அமோக வெற்றியும் இன்னொன்று சர்ச்சைக்குரிய செய்தியாகவும் இரண்டு நாட்களாக பேச பேசுபொருளாக அமைந்திருக்கிறது. அதில் ஒன்று இந்திய இராணுவத்தை கௌரவிக்கும் வகையில் எடுக்கப்பட்ட, கௌரவிக்கும் வகையில் என்பதை விட அவருடைய தியாகத்தை போற்றும் வகையில் எடுக்கப்பட்ட அமரன் திரைப்படம் தமிழக மக்களால் போற்றி வரவேற்கப்பட்டு பட்டிருக்கிறதும், இன்னொரு திரைப்படம் வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டு படுதோல்வியில் சென்றிருப்பதாக செய்திகள் வரு வருவதையும் நாம் அறிகின்றோம். என்ன காரணம் சார்? எங்க இந்த தவறு நடந்திருக்கு? குறிப்பா வெற்றி பெற்ற அமரன் திரைப்படத்தினுடைய வெற்றிக்கு என்ன காரணம்?
சார்? அமரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில வந்துட்டு எப்படின்னா, இந்த ஆர்மி அந்த ஒரு படத்தை வச்சுட்டு நீங்க அந்த ஒரு, அதாவது இப்ப இதுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு சீதாராமன் ஒரு படம் வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? நம்ம மம்முட்டியோட அவங்க பையன் நடிச்ச படம், அதான் பயங்கர ஹிட் அந்த படம்.
ஆமா.
இத்தனைக்கும் அந்த பாகிஸ்தானுடைய பார்டரை வச்சு அந்த எடுத்து எடுக்கப்பட்ட படம். அவ்வளவு ஒரு மன ரீதியா அந்த படம் வந்துட்டு அவ்வளவு இத்தனைக்கும் பயங்கரமா இருக்கும். அந்த படம் பாக்குறதுக்கே நமக்கு அப்படியே ஒரு ஒரு மெய் சிலிப்பா இருக்கும், அப்படியே அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்துரும் அந்த படம். அந்த மாதிரி ஆர்மியை வச்சு எடுக்கும் போது இதுல ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு பாத்துங்க, இந்த படம் வெற்றி அடையுது என்றால் தேசபக்தர்கள் அதிகமாக இந்த படத்தை பார்த்துக்காங்கன்னு அர்த்தம். தேசபக்தர்கள் அதிகமாக இந்த படத்தை பார்த்திருக்காங்க, அதனாலதான் இவ்வளவு பெரிய வெற்றி இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அந்த முகுந்தன்கிறவர் வந்துட்டு அவர் வந்து அவர் விட்டுடுங்க, அவர் வந்து ஐயரு, அவர் வந்து பிராமணங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனா ஏன்னா அது ஒரு இடத்துல கூட அந்த படத்துல வந்துட்டு அவர் ஒரு பிராமணன்ற விஷயத்தை காட்டியிருக்க மாட்டாங்க. மேபி இவங்கெல்லாம் சொல்லிதான் அது எல்லாமே தெரியுது. எனக்கு கூட படம் பாக்குற வரைக்கும் அவர் பிராமணன் தெரியாது. அதுக்கப்புறம் தான் இந்த பேட்டியில எல்லாம் சொல்லும் போது இவர் ஒரு பிராமணன்ற ஒரு கருத்து வருது. இதுவே வந்துட்டு மில் ராணுவத்திற்கு பிராமணன் என்ன செய்தான் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கறாங்க இல்லையா, அதுக்கு இந்த படம் ஒரு உதாரணம், இவர் ஒரு உதாரணம், கரெக்டுங்களா? அதே போலதான் இப்போ இந்த அமரன் படத்தை இவ்வளவு தூக்கி கொண்டாடுவதற்கு காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு தேச பக்திய நீங்க எப்படி மக்களுக்கு கொடுத்தாலும் அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா இன்னைக்கு அதை எதிர்க்கிறான் ஒரு ஒரு குரூப்னு சொன்னா நான் என்ன கேட்கறேன்னா, இவங்க சொல்றது எப்படி அப்படின்னா, இந்த எஸ்டிபி உள்பட சில கட்சிகள் சொல்றது, பிரிவினைவாத அமைப்புகள், அடிப்படைவாத அமைப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் நீங்க மறுபக்கத்தை காட்டல, யாரும் காஷ்மீரோட மறுபக்கத்தை காட்டல, காஷ்மீரோட மறுபக்கத்தை காட்டியிருந்தால் ஒன்னு தெரிஞ்சுக்கங்க, காஷ்மீரோட மறுபக்கத்தை நம்ம காட்டியிருந்தால் இன்றைய இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லோருமே என்ன பண்ணிருப்பாங்கன்னாக்கா காஷ்மீருக்கு போயிட்டு இருப்பாங்க. இவ்வளவு இன்னல்கள் இருக்கா யாரால? ஆக்கிரமிப்பு காஷ்மீரால, பாகிஸ்தான் பாகிஸ்தான் ராணுவத்தினால காஷ்மீர் இஸ்லாமியர்களுக்கு இவ்வளவு இன்னல்கள் இருக்கா என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். அது நிறைய அதை வந்து அமரன் படத்துல காட்டலைங்கிற ஒரு வருத்தம் தான் எனக்கு உண்மையிலே. அதுதான் அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர் இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் ராணுவத்தால் அந்த லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன் இவங்களுடைய தொல்லைகளால எவ்வளவு அவதிப்படுகிறார்கள், அந்த இளைஞர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பதை அவங்க காட்டாம விட்டுட்டாங்கிறத ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு உண்மையிலேயே. அதனால அந்த படம் வெற்றி அடையத்துக்கு உண்மையிலே சொல்ற நூறு சதவீதம் தகுதியானவர்கள். அந்த பட தயாரிப்பாளரும் சரி, அந்த நடிகரும் சரி, அந்த டைரக்டரும் சரி. ஒரு படம் கங்குவா இல்லைங்களா? ஒண்ணு ஒரு விஷயத்தை இனி இனி அதாவது நான் ஒரு இந்துத்துவவாதியா நீ எப்படி வேணா என்ன நினைச்சுங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா நான் ஒன்றை தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன், இனி இந்து மதத்தை விமர்சிக்கும் எந்த நடிகனும் சரி, எந்த நடிகையின் படமும் சரி தமிழகத்தில் ஓடாது. அதற்கு உதாரணம் சமீப கால படங்கள். நீங்க வேட்டையை கூட எடுத்துங்க. வேட்டையை வந்து இந்த ஜெய்பீம் படத்தை எடுத்த இயக்குனர் தான். அதுல ஜெய்பீம் படத்துல நம்ம இந்து மதத்தை எந்த அளவுக்கு விமர்சிச்சு பேசியிருப்பாருன்னு எல்லாருக்கும் தெரியும். பிராமணரை எப்படி காமிச்சிருப்பாரு எனக்கு தெரியும். நான் பிராமணன் கிடையாது, இருந்தாலும் ஏன் அப்படின்னா, ஏங்க எவ்வளவுதாங்க ஒருத்தனை அடிப்பீங்க நீங்க? மூணு சதவீதம் தாங்க இருக்கான் தமிழ்நாட்டுல. ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துல கூட அந்த பிராமணன் இல்லைங்க. ஆனா எவ்வளவு அடி அடிப்பீங்க அவனை? எல்லாருமே விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து திமுகல இருந்து காங்கிரஸ்ல இருந்து ஒட்டுமொத்த பேரும் ஒரு பிராமணரை போட்டு இப்படி அடிச்சீங்கன்னா அவன் என்னதாங்க பண்ணுவான்? அவன் இடஒதுக்கீடு அவனுக்கு கிடையாது. அவனா படிக்கிறான், அவனா முன்னேறான், அவனா வர்றான், அவனா ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிறான். அதைய கூட நீங்க புடுங்குறீங்கன்னு சொன்னாக்கா அவனை போய் கொத்துறீங்க அவனை போய். இதனாலதாங்க அவங்க மேல ஒரு நமக்கு ஒரு பற்றுதல் வருது, என்னடா பண்ணிட்டான் அவன் அப்படின்னு. ஒண்ணு தெரியுங்களா, இவங்க சொல்றாங்கல்ல கோவிலுக்குள்ள அவங்கள தவிர யாரும் போக மாட்டாங்கன்னு. கோவிலுக்குள்ள கருவறையில ஒரு பூசாரி இருக்கிறாரு, ஒரு பிராமணன் இருக்கிறாருன்னா இன்னொரு பிராமணன் உள்ள போக முடியாது. இந்த முட்டா பசங்களை எப்படி நம்ம புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நான் பிராமணனாக இருந்தாலும் சரி, ஒரு பிராமணன் அந்த கருவறைக்குள்ள அந்த சிலையை வழிபடுகிறார், அந்த சிலைக்கு பூஜை புனஸ்காரம் பண்றாருன்னு சொன்னா இன்னொரு பிராமணன் அந்த கருவறைக்குள்ள போக மாட்டான். அதுதான் அந்த ஆகம விதி சொல்லுது. இங்க பிராமணனே அதுக்குள்ள போக முடியாது. இதை புரியாத அந்த முட்டா பசங்க மற்ற ஜாதியினர் போக முடியல, ஏன் பிராமணனே போக முடியாதுடா? அங்க ஒரு பிராமணன் பூஜை பண்றான்னா இன்னொரு பிராமணன் அதுக்குள்ள போக முடியாது. இது தெரியாம எவ்வளவு அதான் எவ்வளவு அடிப்பீங்க அவனுங்களை சொல்லுங்க. அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிராமணர் என்ற அந்த முகுந்தண்ண பிராமணனா காட்டல. இந்த கங்குவா படத்துல ஏன் இந்த கங்குவா படம் இவ்வளவு சர்க்கிளுக்கு காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த படம் இந்த படம் உண்மையிலே சொல்றேன், இயற்கையாவே படுதோல்வி அடையல, செயற்கை அடையப்பட்டது. நானும் ஒருத்தன் அதுல, நான் இந்த படம் பார்க்கவே இல்லை, ஆனா படம் சரியில்லைன்னு நான் இப்ப சொல்றேன், நான் சொல்லுவேன். ஏன்னா ஜோதிகா என்ற நபர் சூர்யாவுடைய மனைவி, ஞானவேல் ராஜாவோட பினாமி. ஞானவேல் ராஜாவோட பினாமி தான். ஸ்டுடியோ கிரீன்ங்கிறத வந்து இவங்களுடைய குடும்ப பினாமியோடைய நிறுவனம் தான். ஒரு பேட்டியில அவங்க சொல்றாங்க, ஒரு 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 இடத்துல அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, கோவில்கள் கட்டப்படுவதற்கு பதிலாக நீங்கள் அந்த பணத்தில் கல்லூரிகளோ பள்ளிகளோ ஏழை மாணவர்களுக்கு உதவலாம்னு சொன்னீங்க. அந்த கருத்து இருக்கு பாத்தீங்களா? நீ கோவில்னு சொல்றதுக்கு பதிலா புனித தலங்கள்னு சொல்லியிருந்தா அதுல மசூதி வரும், சர்ச்சு வரும், இந்து கோவில்களும் வரும். அப்படி சொல்லியிருந்தா எங்களுக்கு கோபம் வராது, எங்களுக்கு கோபம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதத்தை அந்த குறிப்பிட்ட மதம் ஆஹ் சென்று வழிபடக்கூடிய ஒரு கோவிலை குறிப்பிட்டு ஒரு வந்தேரி நீ, இவங்க திமுக காரன் சொல்ற மாதிரி, நடுநிலை நக்கிகள் சொல்ற மாதிரி, நீ ஒரு வந்தேரி. யாரு நீ? ஒரு வந்தேரி, வடநாட்டுல இருந்து நீ தமிழகத்துக்கு புழைக்க வந்தவ, நடிக்க வந்தவ. நீ சொல்றேன்னு சொன்னா இவருக்கு கோபம் வருமா வராதா? அதை நடிகர் சூர்யா ஆமோதிக்கிறார், நடிகர் கார்த்தி ஆமோதிக்கிறார், ஒரு சில கூட்டங்கள் ஆமோதிக்கிறதுன்னு சொல்லும் போது எங்களுடைய வன்மத்தை நாங்கள் காட்டதான் செய்வோம்.
கண்டிப்பா.
படம் பார்க்கவில்லை என்றாலும் அந்த படம் நல்லா இல்லை. அதற்கு உதாரணம் தங்கலான். தங்கலான் பா ரஞ்சித் என்ன பண்ணுவாரு? எங்களை நசுக்கிட்டாங்க, பிதிக்கிட்டாங்க, எப்ப பார்த்தாலும் இதேவோ சொல்லிட்டு நீ. இன்னைக்கு எந்த பிராமணி அவனை நசுக்கிறான், எந்த பிராமணி அவனை பிதுக்குனா? நீ எப்ப பார்த்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நீ எடுத்துட்டு இருப்ப. அதை கேட்டுட்டு நாங்க பாத்துக்கிட்டு இருந்தா என்ன தமிழக மக்கள் என்ன முட்டாள்களா? அதனால நான் படத்தை பார்க்கல, புறக்கணிச்சாங்க. அதே தான் இன்னைக்கு கங்குவா படமும் புறக்கணிச்சுட்டாங்க. ஏன்னா தெரிய மக்களுக்கு. வேட்டையன் வேட்டையன் படம் ரஜினிகாந்த் நடிச்சாரு, அவர் இந்துத்துவா கொள்கையோட ஒரு இயக்குனர். யாரு? ஜெய்பீம் படத்தை இயக்குன ஒரு இயக்குனர். அந்த ஜெய்பீம் படத்துல அவ்வளவு கொச்சைப்படுத்திருப்பார் பிராமணனை, அதனால அந்த படம் ஓடல. அப்ப இனி வரும் காலகட்டத்துல சோசியல் மீடியா நீங்க ஆக்டிவா யார் சார் இருக்கா? யார் இருக்கா இன்னைக்கு? இந்துத்துவா கொள்கை உடைய பிஜேபி காரன், ஆர் எஸ் எஸ் காரன், இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு சோசியல் மீடியால இருக்கான் சார். இன்னைக்கு அவன் வைக்கிறதா சார் சட்டம். ஸ்டாலின் கெட்டவர்னா கெட்டவர் தான் சோசியல் மீடியால, நீங்க ஒண்ணும் புடுங்க முடியாது. அதே போல ஜோதிகா கெட்டவர்னா கெட்டவர் தான். இந்த படம் ஓடாதுன்னா ஓடாது. இனி வரும் காலகட்டம் அப்படிதான் இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னாக்கா நடுநிலையா இருங்க. கூத்தாடிகள் என்றால் கூத்தாடி வேலையை மட்டும் செய்யுங்க. விஜய் சொன்னார் ஒரு பேட்டியில, விஜய் சொல்லியிருப்பார் ஒரு அவருடைய ஆஹ் இந்த ஆடியோ லான்ச்ல சொல்லியிருப்பாரு, நீங்க சினிமாவை சினிமாவா பாருங்க, நடிகர்கள் நடிகர்களா பாருங்க, அதுல இருக்க விஷயத்துல எடுத்துக்காதீங்க, அதுல நிஜம் பொய் எல்லாமே இருக்கும், அதெல்லாம் ஒரு செயற்கைன்னு சொன்னாரு. அதே விஜய் அவரோட மாநாட்டுல கூத்தாடினா சும்மாவா, கூத்தாடினா என்ன பண்ண தெரியுமா, இப்படிலாம் பேசியிருக்காரு. இதே நடிகர் விஜய் ஒரு அவருடைய பட ப்ரொமோஷன்ல ஒரு பேச்சு பேசுறாரு, அவருடைய மாநாடுனா ஒரு பேச்சு பேசுறாரு. ஆனா மக்கள் தெளிவா இருப்போம். இனிமேட்டு கூத்தாடினா நீ கூத்தாடி வேலையை மட்டும் பாரு, அதை நாங்க பார்த்து ரசிச்சுக்கிறோம். ஆனா எங்க மத விஷயத்திலேயோ எங்களோட வழிபாட்டு விஷயத்திலேயோ எங்க ஆகம விதி விஷயத்திலயோ நீ தலையிட்டேன்னு சொன்னா உன் படம் ஓடாது. முந்நூறு கோடி செலவு பண்ணி இந்த கங்குவா படத்தை எடுத்தீங்க, முந்நூறு கோடி சம்பாதிச்சீங்களா? ரெண்டு நாள்லயே போயிடுச்சு கங்குவா, கக்கினி போயிடுச்சு. இனிமே இந்து மதத்தை விமர்சிக்கும் எவனாக இருந்தாலும் சரி, எவனது படமாக இருந்தாலும் சரி, அது நன்றாக இருந்தாலும் தமிழகத்துல நீ செல்ஃபி எடுக்காதே. இத நார்த் இந்தியன் புரிஞ்சுக்கிட்டான். யாரு? ஷாருக் கானு, அமீர் கானு, இவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஆரம்பத்துல இவங்க ரொம்ப விமர்சிச்சு எல்லாம் படம் எடுத்தாங்க. கடைசியில இன்னைக்கு சரண்டர் ஆகி இன்னைக்கு அவங்க படம் ஓடுதுனாக்கா ஓகே, நீ சரண்டர் ஆயிட்ட, இனிமே நீ அந்த மாதிரி பேச்சு பேச மாட்ட. அமீர் கான் பேசாத பேச்சா, இ- இந்தியாவில் இருக்க பிடிக்கல எனக்கு, சகிப்புத்தன்மை இங்க இல்ல, நான் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆக போறேன்னு சொன்னதான் அமீர் கானு. இன்னைக்கு அதே அமீர் கான் எனக்கு படமே வேணாம், என் குடும்பத்தோட செலவு பண்ணணும், எத்தனாவது பொண்டாட்டி கூடன்னு தெரியல. ஏன்னா அவர் சமீபத்துல ஒரு பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணாரு. அவர் எந்த பொண்டாட்டி கூட போய் இனிமே செலவு பண்ண போறாருன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், இனி இந்து மதத்தை எந்த நடிகர் விமர்சித்தாலும் அது யாராக இருந்தாலும் பதிலடி இப்படித்தான் இருக்கும். அதனால திரையுலக நண்பர்களே, தயவு செய்து உங்கள் பணி என்னவோ அதை செய்யுங்கள். மக்களை மகிழ்விக்க என்னெல்லாம் சாராம்சம் இருக்கோ அதெல்லாம் உங்க திரையில கொண்டு வாங்க. எப்பயா மைக்கு கிடைச்சதுன்னா தயவு செய்து எதையும் பேசாதீங்க. உங்க படத்தை பற்றி மட்டும் பேசுங்க. சமுதாயத்தை பத்தியோ, சமுதாயத்தை பேசுனா அடுத்து அனைத்து சமுதாயத்தையும் பேசு. இங்க இப்ப சமீபத்துல மூன்று வருட ஆட்சியில ஆறாயிரம் கொலைகள் நடந்திருக்கு. எந்த நடிகை ஆட்சி பேசலாம்னா ஆறாயிரம் கொலைகள்ங்க. இந்த மூன்று வருஷத்துல இந்த திமுக ஆட்சியில ஆறாயிரம் கொலைகள், ஐம்பத்தி ஐந்தாயிரம் வழக்குகள் இங்க இருக்கு. இப்ப எந்த நடிகனாவது சுட்டி காட்டி பேசினானா? சித்தார்த் என்பவன் பேசினானா? சூர்யா பேசினாரா? ஜோதிகா பேசினாரா? பிரகாஷ் ராஜ் பேசினானா? யாவனுமே பேசல. ஏன் பேசல? அப்ப திமுக என்றால் அடிமையாக கையை கொட்டி கொண்டு நிப்பீங்க, பிஜேபி என்ன வாயை பொங்கிப்பீங்களா நீங்க? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஆறாயிரம் கொலைங்க, வருஷத்துக்கு ரெண்டாயிரம் கொலை நடந்திருக்கு. சர்வே சொல்லுது. ஆறாயிரம் கொலை சம்பவங்கள் மூணு வருஷத்துல திமுக ஆட்சியில் நடந்திருக்கு. ஐம்பத்தி ஐந்தாயிரம் வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இதுதான் ஐஎஸ்டி இந்தியாவிலேயே. அதாவது மக்கள் தொகை அடிப்படையில. உடனே உத்தரப்பிரதேசம் போயிடுவான், உடனே குஜராத்துக்கு போயிடுவான். நான் சொல்றது மக்கள் தொகை அடிப்படையில இந்த தமிழகத்துல இவ்வளவு குற்ற வழக்குகள் நடந்திருக்கு. இப்போ சமீபத்துல இப்ப இன்னைக்கு டிவியில பாத்தீங்கன்னா ஒருத்தர் ட்வீட் பண்ணிருக்காரு. அதாவது என்ன, உதயநிதி ஸ்டாலினை அவர் என்ன பண்ணிருக்காருன்னா டேக் பண்ணிருக்காரு. எங்களுடைய பகுதியில தாம்பரம் பகுதியில மழைநீர் தேங்கி இருக்கு, சரியா வேலை நடக்கலன்னு டேக் பண்ணிருக்காரு. உதயநிதி நேரா போயிருக்காரு அங்க. அங்க போய் அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு அதிகாரிகளை கூப்பிட்டு, தாம்பரம் மாநகர அதிகாரிகளை கூப்பிட்டு, மாநகராட்சி அதிகாரிகளை கூப்பிட்டு இது உடனே சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயும் இன்னும் அந்த இடத்த சரி பண்ணலன்னு அந்த புகார் கொடுத்த நபர், டேக் பண்ண நபர் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த இடத்த காட்டுறாங்க. ரெண்டு நாள் வேலை நடந்திருக்கு, அதுக்கப்புறம் வேலை நடக்கல. உதயநிதி ஸ்டாலின் என்பதற்கே தமிழகத்துல அந்த அரசாங்க அதிகாரிகள் மரியாதை கொடுப்பது கிடையாது. அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அது துணை முதலமைச்சராக இருந்தாலும் சரி. அப்ப என்ன நடக்குது இங்க? அப்ப யார் இங்க ஆட்சி பண்றாங்க தமிழகத்துல? நம்ம தான் புரிஞ்சுக்கணும். மக்கள் தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு முதல் துணை முதல்வர் வந்தும் அவர் ஆணையிட்டும் அங்க வேலை நடக்கலன்னு சொன்னா நீ அதிகாரத்துல என்ன பலன்? ராஜினாமா பண்ணிட்டு போயிரு, தயவு செய்து ராஜினாமா பண்ணிட்டு போயிருங்கிறாங்க.
சரிங்க சார். நீ நீங்க நீங்க சொன்ன செய்தியிலிருந்து ரெண்டு படங்களுடைய வெற்றியை பத்தி நீங்க விரிவா சொன்னீங்க. ஒண்ணு வந்து தேசப்பற்றல் காரணமாக
வெற்றியில தோல்வி.
இல்ல, தேசப்பற்றல் காரணமாக அமரனுடைய படம் வெற்றி அப்படின்ற ஒரு செய்தியும், அதே நேரம் எவ்வளவு முதலீடு போட்டு ஒரு படம் எடுத்தாலும் அது வந்து இந்த சமூகத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் போது அந்த படத்தில் யார் நடித்திருந்தாலும் அந்த படம் தோல்விதான் அப்படின்றத நீங்க முன் வச்சீங்க. இன்னைக்கு அவங்க துணைவியார், அந்த சூர்யாவுடைய துணைவியாரே வந்து அவங்களே அவங்க அந்த படத்தினுடைய விமர்சனம் சொல்றாங்க. என்னன்னா, ஆமா முன்பாதியில கொஞ்சம் சரியில்லைதான், ஆஹ் அதுக்காக நீங்க வந்து இவ்வளவு பெரிய வன்மம் வேணாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆமா.
இப்போ பொதுமக்கள், இப்போ நீங்களோ அல்லது நானும் இந்த படத்தினுடைய, நீங்க சொல்லிட்டீங்க நான் படம் பார்க்கல, ஆனாலும் எனக்கு இந்த படம் தோல்வி அடையணும்னு நாங்க விரும்புறேன்றீங்க. அந்த கேள்வி நான் அப்புறம் வைக்கிறேன். இப்போ பொதுவாகவே நம்ம பார்க்காத நம்மளே வந்து இந்த படம் தோல்வி அடையணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி விமர்சனங்கள் நம்ம பொதுவா பார்ப்போம். நம்ம படத்தினுடைய விமர்சனம் என்ன, இந்த படம் வந்து உண்மையிலே தகுதியா இருந்தான்னு நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டு நாள்ல அவங்க துணைவியாரு வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க இந்த படத்தினுடைய ஒரு ஒரு பகுதி சரியில்லை அப்படின்னும் போது, சரியில்லாத பகுதியை மக்கள் பார்க்கணும்னு இவங்க எப்படி எதிர்பார்க்கறாங்க? தமிழக மக்கள் அல்லது தமிழகத்தினுடைய திரைத்துறை சார்ந்த விரும்பக்கூடிய மக்கள் எப்படி வந்து சரியில்லாத படத்தை பார்க்கணும்னு அவங்க நினைப்பாங்க?
இல்ல, அதான் அந்த, அந்த நிலைப்பாடு தான் நான் சொல்றேன். எப்படி நீ சரியில்லாத ஒரு படத்தை எடுத்துருவ, நாங்க பார்க்கணும். நீ வந்து கோவில் கட்டுறதுக்கு பதிலா நீ வந்து கல்லூரி கட்டுன்னு சொல்லுவ, அதையும் நாங்க கேட்டுக்கணும். இதுதான், இது ரெண்டுத்துக்கும் உங்க நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. நீ ஏன் சொல்ற, இவங்களே சொல்றாங்க, சாரி, இவங்களே என்ன அரை மணி நேரம் படம் கொஞ்சம் இரைச்சலாக இருக்கிறது உண்மைதான், நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். கொஞ்சம் இரைச்சலாக இருக்கும், ச-, சத்தம் அதிகமாக இருக்கு, நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். ட்ரைலர் பார்த்திருப்பீங்கல்ல, மக்களோட மனநிலையில இருந்து நீங்க ட்ரைலர் பார்த்திருப்பீங்கல்ல, ப்ரொமோஷன் பார்த்திருப்பீங்கல்ல, ஃபர்ஸ்ட் லுக் பார்த்திருப்பீங்கல்ல, அப்ப தெரியல உங்களுக்கு? அப்ப உங்களோட மனநிலை மக்களோட மனநிலை உங்களது கிடையாது. ஆ, நமக்கு திருப்தியா இருந்தா ஓகே, நம்ம பேசினா அது கரெக்ட். அதான அப்ப இது படத்துக்கும் பொருந்தும், அந்த கோயில்கள் சொன்னீங்க அதுக்கும் பொருந்தும், கரெக்டா இல்லையா? இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஆமாங்க அரை மணி நேரம் அதை நீ இப்பயும் ஒத்துக்க, என்னன்னு, ஆமாங்க நான் கோவில்ல சொன்னது தப்பு தான், தேவாலயம்னு சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லுங்க, அப்படின்னு சொல்லுங்க. இப்ப நீ சொல்ற இல்லையா?
இல்ல, அதுதான். அப்ப அவங்க வந்து பொதுமக்களை வந்து ஒரு நுகர்பொருளா தான் பாக்குறாங்க. சரியான கருத்து தவறான கருத்து என்பதை விட நாம ரிலீஸ் பண்ணா அவங்க பாத்துருவாங்கன்ற ஒரு எதிர்ச்சையான ஒரு போக்கு தான் இந்த படத்துடைய தோல்வியா பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா, அதுக்கு காரணம் நான் சொல்றேன் கேட்டுங்க. இவங்க இந்த பேச்சு பேசுனாங்க இல்லையா, கோவில்கள் கட்டுவதற்கு பதிலாக நீங்கள் அது அந்த காசை வந்துட்டு இ-, அ, ஏழை குழந்தைகளுக்கோ கல்லூரியோ ஆஹ் ப-, பள்ளியோ கட்டலாம்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அப்போ அமோக வரவேற்பு யார்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா, அமோக வரவேற்பு யார்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னாக்கா எங்கன்னு நமக்கு உ-, எல்லாருக்குமே தெரியும். இந்த திராவிட கூட்டத்துல இருந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஏங்க இந்த படத்தை ஏங்க ரெ-, ரெட் ஜெயண்ட் வந்து ரிலீஸ் பண்ணல தமிழ்நாட்டுல சொல்லுங்க? இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் ஏன் தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்ணல? இது ஒண்ணு போதாதாங்க. அந்த படம் எப்படி இருக்கும், அந்த படம் பிளாப் ஆகும்னு உதயநிதிக்கே தெரியும், ரெட் ஜெயண்ட்டுக்கே தெரியும். அதனாலதான் அந்த படத்தை அவங்க வாங்கல, அவங்க ப்ரொமோஷனும் பண்ணல, அந்த படத்தை அவங்க தமிழகத்தை ரிலீஸும் பண்ணல. ஏன் காரணம் சொல்லுங்க? ஏங்க ரெட் ஜெயண்ட் வாங்கல அந்த படத்தை? ஏங்க ஒரு பெரிய படம் வந்தாலே
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த படத்தினுடைய தரம்.
ஒரு பெரிய படம் வந்தாலே ஒரு சிறிய படம் வந்தாலே மிரட்டி வாங்குற குரூப் தான் இந்த ரெட் ஜெயண்ட் குரூப். ஏன் கங்குவா படத்தை இவ்வளவு ப்ரொமோஷன் பண்ணியும் வேர்ல்டு வைல்டு இவ்வளவு ப்ரொமோஷன் கொடுத்தோம், இந்தியா ஃபுல்லா பல மாநிலங்களுக்கு சென்றோம், ஒரு ப்ரொமோஷன் இவ்வளவு ப்ரொமோஷன் கொடுத்தோம், ஏன் ரெட் ஜெயண்ட் இந்த படத்தை வாங்கல? ஏன்னா ரெட் ஜெயண்ட்டுக்கு தெரியும் சூர்யாவால இனி ஜோதிகாவால நமக்கு பலன் இல்லை, அவங்க படம் இனிமே தமிழ்நாட்டுல ஓடாது அப்படின்னு நல்லாவே தெளிவா தெரியும். அதனாலதான் ரெட் ஜெயண்ட் வாங்கல. ஒண்ணுமே இல்லாத ஓட்ட படத்தெல்லாம் வாங்கி ரிலீஸ் பண்ண ரெட் ஜெயண்ட் இந்த படத்தை ஏன் வாங்கவே இல்லை? ஏன் அட்லீஸ்ட் ஒரு ஏரியாவுக்கு கூட வாங்கல? தமிழகத்துல பாதி பாதி அப்படி கூட வாங்கல. ஏன் வாங்கல? அது தெரியும் இந்த படம் ஓடாது அப்படிங்கிறது அவருக்கு தெளிவா தெரியும். அதனாலதான் அந்த படத்தை ரெட் ஜெயண்ட் வாங்கல. இது ஒண்ணு போதாதா? இந்த படம் தமிழகத்துல செல்ஃப் எடுக்காம இந்த படம் இங்க இவ்வளவு படுதோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் தமிழ் தமிழ்நாட்டுல வேர்ல்டு வைடு ஃபுல்லா இந்தியா ஃபுல்லாவே இந்த படம் நாற்பது கோடி கூட அவங்களால வசூல் பண்ண முடியலையா அந்த அடுத்த ரெண்டு நாள்ல.
வியாபார ரீதியாக நாற்பது கோடி கூட வரல.
ஏன்னா ரெண்டு நாள்ல நாற்பது கோடி நான் கொடுத்துறேன் அந்த பைனான்சியர் கிட்டே சொல்லியிருக்காரு சூர்யா. நான் என்ன கேட்கறேன், ஞானவேல் ராஜா தான் ப்ரொடியூசரு, அவனுக்காக நீ எதுக்கு முப்பத்தஞ்சு கோடி கொடுக்குற?
ஓ
ஏங்க ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா, நீ படத்தை முடிச்சு கொடுத்துட்ட, உன் வேலை முடிஞ்சு போச்சு, நீ எதுக்கு படத்தை ரிலீஸ் ஆகணும்னு முப்பத்தஞ்சு கோடி எடுத்துமா அந்த பைனான்சியர் கிட்ட ஏன் கொடுக்குற? எழுபத்தஞ்சு கோடி கடன் வாங்கியிருக்கீங்க குறிப்பிட்ட ஒரு பினான்சியர் கிட்ட, அவங்க கிட்ட போய் முப்பத்தஞ்சு கோடி உன் பணத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ ஞானவேல் ராஜா என்பவர் இவரோட பினாமி. அப்போ உன்னோட அறக்கட்டளை எல்லாம் போலி. உன்னுடைய பணத்தை, உன்னுடைய நீ சம்பாதித்த பணத்தை டாக்ஸ் கட்டாம எப்படி பிரிக்கணும் அப்படின்னு ஒரு அறக்கட்டளை இருக்கு. அதுக்கு ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஞானவேல் ராஜா ஸ்டுடியோ கிரீனு. இப்படி எப்படியெல்லாம் அரசாங்கத்தை ஏமாற்ற வேண்டும் என்று நீ நினைக்கும் போது அரசாங்கத்தை ஏமாற்றும் உன்னை எப்படியெல்லாம் நாங்க உன்னை காலி பண்ண எங்களுக்கு தெரியாதா? ஒரு இந்து மதத்தை குறிப்பிட்டு நீ இனி யார் பேசினாலும் இதான் சார் நிலைமை.
இல்ல, நீங்க சொல்றது வந்து வெறும் இந்து மதத்தை மட்டுமே அங்க கொச்சைப்படுத்தல, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சமூகமான வன்னியர் சமூகத்தினுடைய அக்னி கலசத்தை அவங்க அவனோட திரைப்படத்துல வச்சது, அந்த சமூகத்தினுடைய தலைவருடைய பெயரை வந்து ஒரு எதிர்மறை கதாபாத்திரத்திற்கு அமைத்தது, இது போன்ற செயல்களும் உண்டுன்னு சொல்லிட்டு மற்ற ஊடகங்கள்லாம் சொல்லுது. அதுவும் உண்மையா சார்?
வன்னியர் எங்க இருக்காங்க? அவங்க இஸ்லாத்துல இருக்காங்களா? கிறிஸ்டின்ல இருக்காங்களா? வன்னியர் யாரு? அவங்களும் இந்து மதத்துல தான் சார் இருக்காங்க. எங்களுக்கு இருக்கும், அவங்களுக்கும் இருக்கும்ல. நாங்க இந்துங்கிறது ஒரு மதம், ஆனால் அதுக்குள்ள ஆயிரக்கணக்கான ஜாதிகள், ஆயிரக்கணக்கான ஆஹ் மொழி பேசுவோர்லாம் இருக்கிறாங்க. ஆனா எல்லாருமே எங்க ஒரு புள்ளியில வந்து இணைகிறோம்னா கலசம்ங்கிறது எங்க இருக்கும்? கலசம் எங்கெங்க இருக்கும்? கோவில்ல தானே இருக்கும். அப்போ வன்னியருடைய முத்திரை என்ன?
கோயில் மேல இருக்கும்.
கலசம். அப்ப அவங்களுக்கு கோபம் வரதானே செய்யும். அப்போ வன்னியரும் இந்துக்கள் தான். அப்ப அந்த ஒட்டுமொத்த இந்துக்களுடைய சாபம், ஒட்டுமொத்த இந்துக்களுடைய எதிர்ப்பு தான் இந்த கங்குவாவுடைய தோல்வி.
அது வன்னியராக இருந்தாலும் சரி, எஸ்சியாக இருந்தாலும் சரி, முதலியாராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தினுடைய எதிர்ப்பு தான் இந்த கங்குவா படத்தின் தோல்வி.
இது தொடருமா இல்ல எந்த படத்தோடவா அது நிற்குமா சார்?
சார் உண்மை இப்ப நீங்க திருந்ததுக்கு இது ஒரு வாய்ப்பு. இந்த கூத்தாடிகள் கூட்டம் திருந்துவதற்கு இது ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரோம் நாங்க. இனி வரும் காலங்களில், இனி வரும் படங்களில், இனி பொது மேடை பேச்சுக்களில், இனி வரும் எதிர்காலத்தில் எங்க உங்களுக்கு மைக் கிடைச்சாலும் நீ ஹீரோ, ஹீரோ நீ படத்துல தான் ஹீரோ, நிஜத்துல நீ ஜீரோ, எங்களுக்கு தெரியும். ஆனா மைக்கு கிடைச்சது கண்டதெல்லாம் பேசாதீங்க. சமுதாயத்தை பத்தி பேசுறதுக்குள்ள உங்களை வக் அருகதையே கிடையாது. ஏனென்றால் நூறு ரூபாய் விக்கெட்டு நான் இன்னைக்கு ஒரு ஃபேமிலியோட நான் போய் ஒரு படம் பார்க்கணும்னா நான் ஆயிரம் ரூபாய் இல்லாம படம் பார்க்க முடியாது. இன்னைக்கு செகண்ட் ரிலீஸ் பண்ணக்கூடிய தியேட்டர்கள் இங்க கிடையாது. முதல்ல இருந்துச்சு இருபது ரூபா டிக்கெட்டு, முப்பது ரூபா டிக்கெட்ல செகண்ட் ரிலீஸ் பண்ணக்கூடிய தியேட்டர்கள் இன்னைக்கு கிடையாது. தியேட்டர்கள் நீ படம் செலவு, நான் ஒரு குடும்பத்தோட போனா ரெண்டாயிரம் ரூபாய், நான் இல்லாம நான் நாலு பேர் படம் பார்க்க முடியாது. அப்ப நான் பணம் கொடுத்து உன்னை உன்னை நான் பாக்குறேன்னு சொன்னா நீ யா அனைத்து மதத்திற்கும் சமமாக நடந்து கொள்ள வேண்டும், அனைத்து சாதனையரும் சமமா பேசணும். நீ ஒருத்தனை உயர்த்தி பிடிச்சிட்டு ஒருத்தனை தாழ்த்தி பேசணும்னு சொன்னா இனி எந்த நடிகனாக இருந்தாலும், அது சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும், தளபதியாக இருந்தாலும், தலையாக இருந்தாலும் இங்க இனி நடக்காது. இந்த விழிப்புணர்வு அதிகமாக கோயம்புத்தூர்ல தான் முதல்ல விழிப்புணர்வு ஜாஸ்தியா இருந்துச்சு. இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலயுமே விழிப்புணர்வு. இன்னைக்கு ஒரு இன்னைக்கு அமரன் படம் ஓட தியேட்டர்ல போயிட்டு பெட்ரோல் குண்டு வீசியிருக்கிறாங்க. ஏன், எதுக்கு இந்த வன்மம்? அமைதி மார்க்கம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய இந்த மார்க்கத்துல எதுக்கு இந்த வன்மம்? சரி, அமைதி மார்க்கம்ன்ற பேர்ல இப்படி பண்ணாக்கா எவனா சும்மா இருப்பானா? ஆனா அவனை பிடிக்க வக்கு இல்ல. இந்த காவல்துறைக்கு அந்த பெட்ரோல் குண்டு போட்டவனை பிடிக்க வக்கு இல்லாம கஸ்தூரியை பிடிக்கிறது ரெண்டு தனிப்படையான். <laughs> என்ன கேலி கூத்து பாருங்க. கஸ்தூரி என்பவரை ஹைதராபாத்ல போய் பிடிக்கிறதுக்கு ரெண்டு தனிப்படையான். ஆனா இவன் யாருன்னே தெரியலையாம். யாரே பெட்ரோல் குண்டு போட்டவனை கண்டுபிடிக்க வக்கு இல்லாத அந்த காவல்துறை வன்மையாக கண்டிக்கிறேன். நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். கஸ்தூரியை கைது பண்றதுக்கு ரெண்டு தனிப்படை அமைத்த இந்த காவல்துறை ஏன் பெட்ரோல் அமரன் திரைப்படம் திரையிட்ட திரங்கு திரையரங்கு மீது குண்டு வீசியவர்கள் மீது நீ ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் தனிப்படை அமைக்கல? ஏன் அவ கைது பண்றது? இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆர் எஸ் எஸ் பிரமுகர் குரோம்பேட்ல சிட்லப்பாக்கம் பகுதியை சார்ந்தவர் ஆர் எஸ் எஸ் அவருடைய சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்துக்குள்ள அது வரும். அங்க பெட்ரோல் குண்டு வீசினாங்க. இது வரைக்கும் கண்டுபிடிக்கலங்க, இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஆனா உங்களுடைய அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கருத்து தெரிவித்தால் உடனே தனிப்படை அமைத்து நீங்க அவர்களை கைது செய்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் அரசாங்கம் எங்க போகுது? எங்கெங்க போகுது உங்க அரசாங்கம் என்ற கேள்வி வருமா இல்லையா? மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க மாவட்ட மாவட்டம் ஆய்வு பண்றதை விட்டுட்டு தயவு செய்து உங்க குடும்பத்துல ஆய்வு பண்ணுங்க முதலமைச்சர் அவர்களே. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட உங்களோட அரசாங்கத்தின் மீது தலையீடு இல்லாமல் பார்த்து கொண்டாலே தமிழக அரசாங்கம் சிறப்பாக நடக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
இப்போ உங்ககிட்ட இந்த செய்தி நீங்க சொன்னா நான் எடுத்துன்னு வரேன்.
குறிப்பா ஒரு படம் வந்து, அதாவது ரொம்ப அற்புதமான ஒரு கருத்தை நீங்க சொன்னீங்க. ராணுவத்தை அல்லது இந்திய தேசியத்தை, தேசிய ராணுவத்தை பெருமைப்படுத்தும் வகையில் ஏதாவது ஒரு செய்தி நடந்தா ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து ஏன் வந்து இதுக்கு உடனே எதிர்ப்பு தெரிவிக்கிறது? அதுல வந்து இவங்க எந்த இடத்துலயும் அந்த சிறுபான்மை சமூகத்தை அவங்க கொச்சப்படுத்தவே இல்லை. அப்படி கொச்சப்படுத்துறது உண்மையா இருந்தா அதே காஷ்மீருக்கு சுற்றுலா சென்ற தமிழகத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை கல்லால் அடிச்சு கொன்ன அந்த மிக மோசமான நபர்கள் அங்க இருந்து இருந்தாங்கன்றதெல்லாம் வெளிப்படை. அன்னைக்கு எதுவுமே இவங்க கண்டனம் தெரிவிக்காம அதுக்காக வருத்தப்படாத இந்த ஒரு சமூகம் இன்னைக்கு ஒரு படத்துல வந்துன்றதுக்காக இவ்வளவு பெரிய கொந்தளிப்பு செய்யறதுக்கான காரணம் என்ன சார்?
சார், நம்ம அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சரி, நான் சொல்றேன் கேட்டுங்க, தெளிவா சொல்றேன். இதுக்குனால எனக்கு வழக்கு மே- என் மேல போட்டா கூட நான் அதை பத்தி கவலைப்படுறது கிடையாது. இஸ்லா அதாவது இங்க இருக்கக்கூடிய மதம் மாறி இங்க யாரும் பூர்வீகள் கிடையாது. எது இஸ்லாமியர்கள் யாரும் இங்க பூர்வ குடிகள் கிடையாது, கிறிஸ்தவர்கள் யாருமே இங்க பூர்வ குடிகள் கிடையாது. அஹ் பிரிட்டிஷாருடைய துப்பாக்கிக்கும் முகலாயர்களுடைய வாளுக்கும் பணிந்து மதம் மாறியவர்கள் இவர்கள் ஒரு குரூப். இன்னொரு குரூப்பு கட்டாயப்படுத்தி அவர்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களுக்கு கருவாக உருவாகியவர்கள் இவர்கள். இதுதாங்க உண்மை, இதுல மாற்று கருத்தே கிடையாது. அவன் சொல்றான், துபாயில இருக்கக்கூடிய அராப் கண்ட்ரியை சேர்ந்த நான் தாண்டா ஒரிஜினல் முஸ்லீமே, இந்தியாவில இருக்கக்கூடிய முஸ்லீம் முஸ்லீமாவை நாங்க கருதுறது இல்லைன்னு சொல்றான். ஏன்னா அவங்களுக்கு பர்மனன்ட் விசா கொடுக்கறதே இல்லை. நீ பத்து வருஷம் வேலை செஞ்சாலும் சரி, நீ அங்க நூறு வருஷம் அடிமையா வேலை செஞ்சாலும் சரி, இங்க இருக்க மற்ற எந்த இஸ்லாமியருக்கும் அந்த அராப் கண்ட்ரியில பர்மனன்ட் விசா கொடுக்கறதே கிடையாது.
நன்றி சார், உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கிய மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.